திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சியும் அதே போல குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நகை, தங்கம், குழந்தைகள், அதே போல நம்மளுடைய பெரும் பணம், பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், பரம்பரை சொத்துக்கள், தலைக்கட்டு தலைக்கட்டாக சொத்துக்கள் சேர்த்து வைக்கிறது எல்லாமே இந்த குரு பகவான் தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருக்கார் அப்படின்னா அவர்களுக்கு பரம்பரை சொத்து கிடைக்கும். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இல்லை அப்படின்னா இவர்களாக சம்பாதிச்சு சொத்து சேர்த்துவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த குரு அதிசாரம் எப்ப ஆகிறார் அப்படின்னா அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சமாகிறார். இதுல இன்னொரு ஒரு சூட்சமம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இதே பீரியட்ல குரு பகவான் வக்கரமும் ஆகிறார். அந்த குரு வக்கரம் எப்ப ஆகிறார்னா நவம்பர் பதினொன்னுல இருந்து மார்ச் பதினொன்னு வரைக்கும். இப்போ குரு பகவான் அதிசாரமாகக்கூடிய பீரியட்லயே வக்கரம் ஆகிறார். ஒரு கிரகம், ஜோதிட ரூல்ஸ் என்னன்னா, ஒரு கிரகம் வக்கரமாகி, அதாவது உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீசத்தன்மையை அடையும். நீசம்னா பலம் இல்லை. அப்போ குரு பகவான் உச்சத்தையும் இப்ப கொடுக்க போகிறார் அதே இடத்துல இருந்து, அதே போல அதே இடத்துல இருந்து நீசத்தையும் கொடுக்க போகிறார். ஒரு சிலருக்கு யோகமாக குரு வேலை செய்யணும் அப்படின்னா அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னுக்குள்ள யூஸ் பண்ணிக்கணும். ஒரு சிலருக்கு குரு கெட்டு போகணும்னு சொல்லியிருப்போம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா அர்த்தம் சொல்லுவாங்க, குரு கெடணுங்க அப்பதாங்க உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய பீரியட் எப்பன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும். முழுமையாக வக்கர நிவர்த்தி ஆகிறது வந்து பாத்துட்டீங்கன்னா மார்ச் மாசம் பதினொன்னாம் தேதி. இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும், யாருக்கு நல்லா குரு நல்லா இருந்தா யோகம், யாருக்கு குரு கெட்டு போனா யோகம், குரு நல்லா இருக்கிறப்ப நம்ம என்ன செய்யணும், குரு கெடும் பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா டீட்டெயிலா நம்ம இப்ப பார்க்கலாம். மேஷ ராசிக்குண்டான குரு பகவான் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ராசிக்கு நாலாம் இடத்துல குரு உச்சமாக போகிறார். ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் கூட குரு கேந்திரம் ஏறுவது ஒரு யோகம். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, உங்களுக்கு ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த குரு சனியை பாக்குது. அப்ப சனியினுடைய தாக்கத்தை முதல்ல குறைக்க போகிறார். அதனுடைய மந்தத்தன்மையை கொஞ்சம் குறைக்க போகிறார். சனி கொடுக்கத்தான் போகிறார். சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அது ஒரு வகையே. ஆனா இந்த குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா அந்த இருளை விளக்கும், உங்க மனசுல இருக்கக்கூடிய பயத்தை விளக்க போகிறார். அதே போல கெட்டது எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. ஏழரை சனியினுடைய தாக்கம் இருந்தாலும் கூட, தசாபுத்தியே சரியில்லை, ஏழரை சனி ரொம்ப பிரச்சனை பண்ணுது அப்படின்னு இருந்தாலும் கூட குரு ஒரு மருந்தாக கண்டிப்பாக செயல்படுவார். அதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. நாலாம் இடத்துல குரு இருக்குது அப்படின்னா வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனை ஏதாவது இருக்குது, அது எல்லாமே ஷார்ட் அவுட் ஆக போகுது.
ஒரு வீடு அமைஞ்சு வரும், அல்லது ஒரு வீடை வித்துட்டு இன்னொரு வீடு வாங்கலாம், ஒரு வண்டியை வித்துட்டு இன்னொரு வண்டி வாங்கலாம், வண்டி வாகனங்கள் இதெல்லாமே குறிக்கிறது நாலாம் இடம் தானே. அப்ப அது எல்லாமே மேஷ ராசிக்கு நடக்க போகுது. அப்ப சோம்பலா இருக்கு இப்ப மேஷத்துக்கு பாத்தீங்கன்னா சோம்பலா இருக்கு, உடம்பு அடிக்கடி முடியாம போகும், இதெல்லாம் நடக்கும். அப்ப அதெல்லாமே குரு அந்த இடத்துக்கு வரும்பொழுது ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உங்க ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அம்மாவனுடைய ஆரோக்கியமும் நல்லா இருக்கிறதுக்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. அம்மா மூலமாக ஏதாவது பணம் வர வேணும், அம்மா மூலமாக ஏதாவது ஒரு சப்போர்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல குரு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி. அப்ப ஒன்பதுன்னா அப்பா இருக்கக்கூடிய இடம் நாலு தாய் ஸ்தானத்துல இருக்குது. அப்ப அப்பாவுடைய விஷயம், அப்பாவுடைய சொத்துக்கள், அப்பாவுடைய பூர்வீக சொத்துக்கள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இப்ப அது சார்ந்து ஏதாவது பேச்சுவார்த்தைகள் பேசணும், அது வேணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் இந்த காலகட்டத்துல தாய் தந்தையர் உட்கார வச்சு பேசும்போது அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். நல்ல குரு அமைஞ்சு வருவார். உங்களுக்கு வந்து வழிகாட்டியே இல்லாம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இப்ப இருக்கணும். இப்ப ஒரு நல்ல வழிகாட்டியாக உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு பர்சன் அப்படிங்கிறது நிச்சயமாக வருவாங்க அப்படிங்கறதா உண்மை. அதே போல ஒன்பதாம் இடங்கிறது உயர்கல்வி, நாலாம் இடங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மேற்படிப்பு. இது ரெண்டாம் ரெண்டுமே கனெக்ட் ஆகும்போது யாராவது உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதே போல பாருங்க வெளிநாடு வெளியூர் போய் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். பன்னிரெண்டாம் இடங்கிறது வெளிநாடு வெளியூரை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப வெளிநாடு வெளியூர் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். அதீத பயணங்கள் இருக்கும். இத்தனை நாளா பாத்துட்டீங்கன்னா பயணங்கள் இருந்துச்சு, அலைச்சல் ரொம்ப இருந்தது. ஆனா எதுக்கு அலையறீங்க, ஏன் அலையறீங்கன்னே தெரியாம இருந்துச்சு. போன வேலை நடக்காம போறது, உங்க காரியங்கள் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா எதுவுமே செயல்படுத்த முடியாம இருக்கிறது, இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ இந்த குரு அதிசாரமாகும் பொழுது நீங்க எங்க போனீங்களும் அந்த காரிய வெற்றி உண்டாகும். நீங்க எந்த செயலை நடத்துனீங்களும் அந்த செயல் உங்களுக்கு பல மடங்கான வெற்றிகளை கொடுக்கும். கலைகள் சார்ந்த விஷயத்திற்கு இருந்து வந்தவர்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு ப்ரையாரிட்டி கிடைக்க போகுது. இதெல்லாமே உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் குரு நாலாம் இடத்துக்கு வர்றது யோகமே. முழுக்க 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 நீங்க எந்த விஷயத்திலும் இறங்கி போராடலாம், ஜெயிப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதை நம்ம ரெண்டு வகையா பிரிச்சிருக்கிறோம். ஒண்ணு முதல் பகுதி, இரண்டாவது இரண்டாவது பகுதி. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நம்ம அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதியில இருந்து நவம்பர் மாசம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. அப்ப இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அப்பா கிட்ட பேசணும், அம்மா கிட்ட பேசணும், இதெல்லாமே சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்தது, நிலம் சார்ந்த விஷயங்கள், ஒரு நல்ல டாக்டரை போய் பார்க்கணும், இது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா நவம்பர் மாசம் பதினொன்னாம் தேதிக்குள்ளேயே முடித்துக் கொள்வது என்பது சிறப்பு. அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நவம்பர் மாசம் பதினொன்னாம் தேதியில இருந்து டிசம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு உச்சம் பெற்று வக்கரமாகி நீசத்தன்மையை பெறப்போகிறார். அது உங்களுக்கு நல்லா இருக்காது. அப்போ அதை அந்த டைம்ல எல்லாமே பாத்துட்டீங்கன்னா இப்ப நீங்க இந்த வார்த்தைகள் எல்லாமே பேசுனீங்க, நிச்சயமாக அது ஃபெயிலியர் கொடுக்கும். பூர்வீக சொத்துக்களை பத்தியோ, அம்மா அப்பா கிட்ட போய் ஏதாவது பேசலாம்னு நினைச்சீங்கனாலோ, வெளியூர் வெளிநாடு பயணத்துக்கு மூவ் பண்ணீங்கனாலோ, இதெல்லாமே வந்து கொஞ்சம் ஃபெயிலியரை கொடுக்கும் கொடுக்கும் குரு வந்து பெருசாலாம் கெடுக்க மாட்டாருங்க. ஆனா இதுல நல்லா நிறைய கொடுத்துருவார். அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னாம் தேதி வரைக்கும் நீங்க கேட்டது உடனுக்குடனே நடக்கும். உடனுக்குடனே அப்பப்பவே அப்பப்பவே நடக்க போகுது. அது வந்து கொஞ்சம் தாமதமாகி கொஞ்சம் லேட் ஆகி கொஞ்சம் போராடி ஜெயிக்க வேண்டியதா இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி பாத்துட்டீங்கன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு இந்த அதிசார பயிற்சியில முழுக்க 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 எண்பது சதவீதம் யோகம் தான். இப்ப குரு இருக்கின்ற இடத்தை விட விட பார்க்கின்ற இடத்திற்கு பலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அவர் எந்த இடத்தை பாக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய ராசிக்கு மொதல் அஞ்சாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப கண்டங்கள் விளக்க போகுது. எட்டாம் இடத்தில் திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஏற்றமும் எட்டுதான், திடீர் இறக்கமும் எட்டுதான், திடீர் அதிர்ஷ்டமும் எட்டுதான், திடீர் துரதிர்ஷ்டங்களும் எட்டுதான். அப்ப குரு பார்வை பெறும்பொழுது, ஒரு சுபகிரகத்தினுடைய பார்வை எட்டாம் இடத்துக்கு பெறும்பொழுது திடீர் அதிர்ஷ்டம் வரப்போகுது, திடீர் பணப்புழக்கங்கள் ஏற்பட போகுது. ஒரு பணம் வெளியே கொடுத்துட்டு அது வரவே வராது, அது அவ்வளவுதான் முடிஞ்சது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கனாலும் கூட அந்த பணம் எல்லாம் திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பார். நேரடி பார்வையாக மகரத்தை பார்க்குது. அப்ப தொழில் பெருக்கம் உண்டு. ஏழரை சனி தொழில் டல்லா இருக்கும், வருமானம் குறைஞ்சிருக்கும், இதெல்லாமே நிறைய குடும்பத்துல அதனால பிரச்சனைகளை வந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாமே ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது குரு பார்வை. குரு பார்வை பெறும்பொழுது தொழில் நல்ல வளர்ச்சியை கொடுக்க போகுது. மீண்டும் பழைய நிலைக்கு வரப்போறீங்க. நீங்க செஞ்சுட்டு இருக்கிற தொழிலிருந்து வந்த மந்த நிலைகள் எல்லாமே மாறப்போகுதுன்னு அர்த்தம். அப்ப பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம் இல்லையா? அப்ப கர்மஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்கள்ல கோவில் வழிபாடு, ஆன்மீக வழிபாடு, பித்திரு தோஷம், ஏதாவது உங்க ஜாதகத்துல தோஷங்கள் இருக்கு அப்படின்னா ஜாதக ரீதியாக அதை கழிக்கும் பொழுது அது பல மடங்காக அந்த தோஷங்கள் விலகி அது வெற்றியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்தது பாருங்க, பன்னிரெண்டாம் வீட்டை பாக்குறார். பன்னிரெண்டாம் வீட்டுக்கு நம்ம முதலே சொல்லியிருக்கோம், குருவினுடைய பார்வை சனி மேல படும் பொழுது மந்தங்கள் எல்லாமே விலகி உங்களுடைய பயணங்கள் சிறப்பாக போகுது. நீங்க செய்கின்ற எல்லா விஷயங்களும் சக்சஸ் கிடைக்க போகுது. வெளிநாடு பயணங்கள் கண்டிப்பாக உண்டு, வெளியூர் பயணங்களும் கண்டிப்பாக உண்டு. யாராவது வந்து சொந்த ஊர் விட்டு வெளியே போகணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த பீரியடை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது உங்களுக்கு எல்லாமே சாதகமாக வர்றதுக்குண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அந்யூன்யமா இருக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. பன்னிரெண்டாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா கணவன் மனைவி அந்யூன்யம், தூக்கம், நிம்மதியான தூக்கம் எல்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இந்த ஏழரை சனி இருந்த காலகட்டங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஒரு தூக்கமே நிம்மதியே இல்லாம இருந்திருக்கும், மன உளைச்சல் ரொம்ப ஜாஸ்தியா இருந்திருக்கும். இப்ப இது எல்லாமே விலகி ஒரு நிம்மதியான தூக்கம், கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கிறது, கொஞ்சம் கையில பணப்புழக்கங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கறது, இதெல்லாமே அமைப்பு அப்படிங்கிறது இந்த மேஷ ராசிக்கு உண்டு. மேஷ ராசிக்கு எண்பது சதவீதம் இந்த குரு அதிசார பயிற்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா யோகத்தை மட்டுமே கொடுக்க போகுது. மற்றபடி பாத்துட்டீங்கன்னா ஒரு இருபது சதவீதம் கொடுக்கும். ஆனா கொஞ்சம் இந்த வக்கரம் பெற்று நீசம் ஆகிறதுனால கொஞ்சம் லேட்டா நடக்கும், அவ்வளவுதானே தவிர குரு உங்களுக்கு முழுமையாக செயல்படுத்த போகிறார். வரக்கூடிய காலத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருங்கள் அப்படிங்கிறதா இந்த குரு அதிசார பயிற்சியினுடைய பலன். இதெல்லாமே உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் கிரகங்கள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.